Hi guys, welcome my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஹோம் டூர் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. கீழே இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்கள் எல்லாமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் அதை படிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்படி வந்தால் இது எங்கள் வீடு. இங்கே பாருங்க, இப்படி போகணும், இப்படி தான் போகணும். இது வந்து கேட்டு. இப்போதைக்கு அது அலங்கோலமாக கிடக்குது, மற்றபடி சீக்கிரமாக ரெடி பண்ணிடுவோம். ஸோ இதுதான் எங்கள் வீடு பாருங்கள். இதெல்லாம் இடம். இதில் இன்னும் வீடு கட்டணும், இன்னும் கட்டாமல் இருக்குது பாருங்கள். இங்கே வந்து அப்பா அந்த கம்பியில் வந்து பெயிண்ட் அடிச்சிட்ருக்கிறாரு, துரு பிடிச்சிக்கூடாது அப்படின்ட்டு. பாருங்க, இது பப்பாளி மரம் நேற்று மழை வந்ததில் சாஞ்சு போச்சு வீட்டு மேலே. இப்படி வரணும்னா இது ஃபஸ்ட்டு வீடு. இங்கே பாருங்க. இங்கே பாருங்க, இன்னும் நாங்கள் இன்னும் ரெடி எதுவுமே பண்ணலை. இப்போதைக்கு மட்டும் இப்படி இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு கட்டிலே பாருங்க, ஒரு ஃபேனு, இந்த மாதிரி மாங்காயெல்லாம் எப்படி வாங்கி வச்சுருக்கோன்னு. இது வந்து ஒரு செல்ஃபு. இதான் கதவு. இவ்வளோதாங்க எங்கள் சின்ன வீடு. இது அப்புறமா இந்த பக்கம் ஒரு வீடு இருக்குது, வாங்க இப்போ பார்க்கலாம். இங்கே பாருங்க, இப்படி வந்தோம்னா இங்கே ஒரு வீடு. ஆஹா, இங்கே ஒரு வீடு. இது வந்து இதுவும் ஒரு ரூமு தான். இங்கே பாருங்கள், கட்டெல்லாம் இங்கே இருக்குது, ஜாமான் இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இது ஒரு வீடு தான். ஆனால் இப்போதைக்கு நாங்கள் இங்கே இருக்கிறோன்ட்டு இது வந்து சமையல் ரூமாக மாற்றி வச்சுருக்கோங்க. பாருங்க, இங்கே தான் சாப்பாடாகணும். ஆனால் இது வந்து இது ஒரு ரூமு தான். இங்கே பாருங்கள், இது ரூமு தான். இப்படி தான் இருக்குது எங்கள் வீடு. இதெல்லாம் கொஞ்சம் சில பொருட்கள் எல்லாம் இருக்குது ரெடி பண்ணுறதுக்கு. பாருங்க, இவ்வளோ தான் எங்கள் வீடு, சின்ன வீடு தான். அப்படியே வெளியே வந்தோம்னா எங்கள் மூங்கில் தோட்டம். பாருங்க, இது எங்களுக்கு ஒரு இடம் தான். இங்கேயும் நாங்கள் வந்து ஒரு கிச்சனு, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு, அங்கேயும் ஒரு பெட்ரூமு. அது வந்து வெளியே இருக்கிற மாதிரி வச்சுருக்குறோம். பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்னு. ஸோ இவ்வளோ தான் எங்கள் வீடு. உங்களுக்கு பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். இன்னும் வீடு கட்டலை, இனிமேல் தான் வீடெல்லாம் இந்த இங்கெல்லாம் கட்டுவாங்க, வீடெல்லாம் இங்கெல்லாம் கட்டுவாங்க. இப்போதைக்கு மட்டும் 2 வீடு இப்போ கட்டி வச்சுருக்காங்க. இது ஒன்று, அப்புறம் அது ஒன்று.